ஆக்டர் விஷ்ணு விஷால் அவர்கள் சமீபத்தில் dhanush சாரை பற்றி ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அவர் இப்படி சொல்லுவார்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது சந்தீப் கிஷன் கேரக்டர் அவர் பண்ண வேண்டிய ஒரு கேரக்டராக தான் இருந்துச்சாம். ஆனால் ஒரு சில காரணங்களால் பண்ண முடியல ராயன் படத்தில். அப்போது அந்த கேரக்டர் வேறு மாதிரி இருந்தது, இப்போ இருந்த மாதிரி கிடையாது. dhanush சார்கிட்ட அந்த கேரக்டர் இப்படி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் ஒரு விஷயத்த வந்து சொன்னேன். இல்லை, நான் கதையை மாற்ற மாட்டேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லுவாருன்னு நான் வந்து எதிர்பார்த்தேன், நினச்சேன். ஆனால் dhanush சார் வந்து வாங்க விஷ்ணு பார்த்துக்கலாம்னு வந்து சொன்னார். உண்மையாக நான் நினச்சி கூட பார்க்கல அவர் இப்படி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அவருடைய பெருந்தன்மை. அவர் கூட நடிக்கலைனா கூட கதையை பற்றி 5 மணி நேரம் அவர் கூட பேசிகிட்டு இருந்தேன். அவர் கடந்து வந்த பாதை பற்றி சொன்னார். அது எனக்கு ரொம்பவே ஊக்கமளிக்கும் விதமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு dhanush சாரை பற்றி ரொம்பவே பெருமையாக வந்து விஷ்ணு விஷால் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.